எஸ், நான் உங்கள் இனியா. இன்றைக்கி பார்க்க போகிறது மீன் குழம்பு. அதை எப்படி நம்ம நல்லா வதக்கி அரைக்கலாங்கிறத பார்க்க போகிறோம். இது ரொம்ப கலர்ஃபுல்லாக டேஸ்டியாக இருக்கும். வாங்க பார்த்துடலாம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். அது ஹீட் ஆனோடனே ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சிம் பண்ணிடலாம், இது கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் தக்காளியும் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதோட வத்தப்பொடி மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். தேங்காய் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ உடனே நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே நல்லா நம்ம இதை கிண்டி விட்டுடலாம். இந்த சூடுலேயே தேங்காய் ஹீட்டானால் போதும், இல்லைன்னா தேங்காய் மசாலா பொடியெல்லாம் கருகிடும். இப்போ இதை ஆற வச்சு ஃபைன் பேஸ்ட்டாக ஆக்கலாம். நம்ம வதக்கி வச்சுருந்த மசாலாஸை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகா, புளித்தண்ணி இவ்வளோ தான் விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். குழம்பு நல்லா கொதித்து வற்றி ரெடி ஆகிட்டாங்க. இப்போ நம்ம உப்புலாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணியாச்சு. இந்த டைமில் நம்ம கழுவி வச்ச பாறைக்குட்டி ஒவ்வொருத்தரையாக உள்ளே இறக்கிடலாம். வெந்தயம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம், எம்மியான மீன் குழம்பு ரெடி.